நாமல் ராஜபக்சவுடன் மேலும் சில ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றுள்ளனர். சாகல ரத்நாயக்க, ராஜித சேனாரத்ன, வஜிர அபேவர்தன உள்ளிட்ட முன்னாள் அமைச்சர்கள் சிலரும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றுள்ளதாக எமது செய்தியாளர் கூறினார்.
විසි
இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடையில் நடைபெறவுள்ள பேரணி தொடர்பில் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் ஐக்கிய தேசிய கட்சியின் பங்களிப்பு தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. அந்த நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்படும்.
කරගෙන යනවා.
ඒ කියන්නේ විපක්ෂ පක්ෂ සියලුම සහභාගී වෙනවද?
විපක්ෂයේ සියලු පක්ෂ එකට සිටිය යුතුයි.
සහභාගී වෙනවද මෙතන?
විපක්ෂයේ වගකීම විපක්ෂයේ සියලු දේශපාලන පක්ෂ ඉටු කළ යුතුයි.
සමගි ජන බලවේගය සහභාගී වෙනවද?
ඒකත් විපක්ෂයේ පක්ෂයක් නේ.
අද එක්සත් ජාතික
ஐக்கிய தேசிய கட்சியுடன் இந்த பேரணி சிறப்பாக முன்னெடுப்பது தொடர்பில் கலந்துரையாடினோம்.
පක්ෂයත් මේ රැස්වීම සාර්ථක කරගන්න.
ஒருபுறம் அரசாங்கம் சிறப்பாக செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்பதை நினைவுபடுத்தும் விதமாகவும் நாம் நுகேகொடைக்கு செல்ல உள்ளோம்.
එක පැත්තකින් මේ ආණ්ඩුව නැගිටවලා ආණ්ඩුවෙන් වැඩක් ගන්න. ආණ්ඩුව වැඩ කරන එක බලයට ආවනම් කැපැරන් විතරක් හරියන්නේ නැහැ නේ. ඉතින් ඒක මතක් කරලා දෙන්න අපි නුගේගොඩට එනවා.
அரசாங்கத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் அங்கு வருவார்கள்.
ඉතින් ආණ්ඩුවෙන් බැට කෑපු බොහෝ පිරිසක් නුගේගොඩට එනවා.
සජගේ සහභාගීත්වය ගැන මොකද හිතෙන්නේ? අපිට ඇහුණා ආනන්ද පාලිත මමත් කතා කරා.
ඉතින් එක පැත්තකින් එක් එක් පක්ෂවල අභ්‍යන්තර තීන්දුව තියෙනවා.
ஒவ்வொரு கட்சியினருக்கும் உள்ளக ரீதியிலான முடிவுகள் உள்ளன.
ඉතින් ඒ හින්දා එක්සත් ජාතික පක්ෂය වගේම ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂය ඇතුළු අනෙකුත් සියලුම පක්ෂ තීන්දුව කරලා තියෙනවා එන්න කණ්ඩායමක්.
ஐக்கிய தேசிய கட்சி போன்று சுதந்திர கட்சியிலும் ஏனைய கட்சியிலும் போராட்டத்தில் பங்கேற்பவர்கள் உள்ளனர்.
තවත් කණ්ඩායමක් තමන්ගේ පක්ෂයේ අභ්‍යන්තර තීන්දුව වෙනකම් බලාගෙන ඉන්නවා.
சிலர் தமது கட்சியின் தீர்மானம் வரும் வரை எதிர்பார்த்துள்ளனர்.
ඒ කියන්නේ නුගේගොඩ පාරවල් ටික වැහෙයිද විසිඑක?
මොකද පාරවල්
வீதியை மூடுவது வேறு விடயம், அரசாங்கத்திற்கு செய்தியை வழங்குவது வேறு விடயம். அரசாங்கம் உணரும் வகையில் கூட்டம் நடைபெறும்.
පාරේ යන මගීන්ට කෙසේ වෙතත් ආණ්ඩුවට දැනේ.
ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி ஐக்கிய ஒன்றிணைந்த தொழிற்சங்க சக்தியின் ஊடக பேச்சாளரும் ஏற்பாட்டாளருமான ஆனந்த பாலித்த ரணில் விக்ரமசிங்க மற்றும் நாமல் ராஜபக்சவுக்கிடையில் இன்று நடைபெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தார். ஐக்கிய மக்கள் சக்தி இருபத்தோராம் தேதி பேரணியில் பங்கேற்கப் போவதில்லை என அறிவித்திருந்த நிலையிலேயே அவர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார்.
දැන් විසිඑක මොකද තත්ත්වය?
මොන විෂයකද?
இருபத்தி ஒன்று என்றால் என்ன?
විසිඑක නුගේගොඩ රැළියට ඔබතුමාලා සහ
මම දන්නේ.
எனக்கு தெரியாது. நாங்கள் போகவில்லை என்று சொன்னோம் அல்லவா? இப்போது நீங்கள் இதனை மூன்றாவது முறையாக கேட்கின்றீர்கள்.
සමගි ජන
ஐக்கிய மக்கள் சக்தியின் மத்திய குழு கூட்டத்தில் இந்த பேரணியில் கலந்து கொள்ளப் போவதில்லை என எந்த ஒரு தீர்மானத்தையும் எடுக்கவில்லை. அதனாலேயே எமது கட்சியின் உறுப்பினர்கள் இதற்கு ஆதரவு வழங்குவதோடு ஜெயவேவா கோஷத்தையும் எழுப்புகிறார்கள். வேலை தளத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய என்னை எனது கட்சியின் தலைவர் மத்திய குழுவின் உறுப்பினராக நியமித்துள்ளார். நான் வெளிப்படையாகவும் தெளிவாகவும் ஒன்றை கூறுகிறேன். எமது கட்சியின் தீர்மானத்தையும் மத்திய குழு தீர்மானத்தையும் கட்சியின் செயலாளரே வெளியிடுவார். இது தொடர்பாக மூன்று மாதங்களுக்கு முன்னரே முடிவெடுக்கப்பட்டுவிட்டது. இப்போது இங்கு வந்தது கட்சிக்கு எதிராக அல்ல. வாழ்த்து தெரிவிப்பதோடு மட்டுமன்றி எமது கட்சியும் பயமின்றி இதில் கலந்து கொள்ளும் என்ற நம்பிக்கையிலேயே வந்தோம். ஆசீர்வாதம் வழங்குவதோடு இது வெற்றி பெற வேண்டும் என நினைப்பது இதனை சரியாக செய்ய நாங்களும் ஒத்துழைக்கின்றோம் என்றுதானே அர்த்தம். அதனையே இங்கு நேரடியாக நான் தெரிவித்துள்ளேன். நான் தலைவருக்கு அறியப்படுத்தாவிட்டாலும் செயலாளருக்கு அறியப்படுத்தியுள்ளேன். நான் போகிறேன் என்று கூறினேன்.
යනවා කියලා.